Hi friends, welcome to Aarur Devi's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செம சூப்பரான ஒரு ரெசிபி தான். அதாவது நான் நெத்திலி கருவாடு தான் எடுத்திருக்கேன். இது நான் ஃப்ரை தான் பண்ண போகிறேன். வாங்க, நான் இதுக்கு தேவையானது என்னங்கிறதும் பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா மிளகு, ஜீரகம், கொஞ்சமாக பூண்டு எல்லாம் சேர்த்து இடித்து வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கூடவே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் புதுசாக. இது ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு தேவையானது. வாங்க நம்ம சூப்பராக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். மண் சட்டியில் தான் வச்சுருக்கேன். நீங்கள் எதில் வேணுமாலும் செஞ்சுக்கலாம். சட்டி நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இடித்து வச்சுருக்க மிளகு, ஜீரகம், பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நான் வெங்காயம், தக்காளி இதுக்கு மட்டும்தான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா கருவாடில் உப்பு இருக்கும், அதனால் பார்த்துக்கிட்டு சேர்த்துங்க. பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் எடுத்து வச்சுருக்கிற அரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் இது மட்டும் தான் சேர்க்க போகிறேன். இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி, மசாலா எல்லாமே நல்லா வதங்கட்டும். ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பை சிம்லேயே வச்சுருங்க, குறைவான தீயில. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மசாலா தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் கருவாடு சேர்த்துக்கலாம். கழுவி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கருவாடை இப்போ நம்ம இதை கூட சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு சேர்த்துங்க. ஏன்னா வந்து கருவாடுலேயே உப்பு அதிகமாக இருக்கும், அதனால் நீங்கள் பார்த்துக்கிட்டு சேர்த்துங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக செம்ம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.